இந்த மாதத்து பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம்,
ஆ, ஆகஸ்ட் மாதம். Very good. August மாதம் என்ன பாட்டு கதை சொல்கிறது?
பழங்கள்,
காய்கறிகள், பழங்கள். சரியா? இப்போ இந்த அக்கா சம்யுக்தா டீச்சர் போர்டில் வரைஞ்சிருக்கிறனல்ல காய்கறி பழங்கள், அதான் அவங்க சொல்லுவாங்க. ஓகேவா? எல்லாம் கரெக்டாக கேட்கணும். ஆ ஆ. சொல்றியா? சொல்லுங்க. ஒவ்வொரு காய்கறி பேர் குச்சி வச்சு காமிச்சு சொல்லணும். தக்காளி, வெரி குட். வாழைப்பழம்,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு, ஆ, முள்ளங்கி, பூசணிக்காய், கத்திரிக்காய்,
பூசணிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்,
வெண்டைக்காய். வெரி குட், சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பீட்ரூட்,
தர்பூசணி, கொய்யாப்பழம், பலாப்பழம், மாம்பழம், திராட்சை,
தர்பூசணி, கொய்யாப்பழம், பலாப்பழம், மாம்பழம், திராட்சை, கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம்.
சரி, குத்தி எல்லாரும் சம்யுக்தாக்கு கிளாப் பண்ணிருங்க. எல்லாம் சம்யுக்தா கிளாப் பண்ணிருங்க. Very good, super.